துண்டு மரம் வாங்கிக்கோங்க.
கவர் இருக்கா?
பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசு KP Praveen brothers தாழனூர்.
வாங்க வாங்க, நீ வாங்கி கொடுத்துட்டு இல்லைண்ணா.
பெரிய மாட்டில் மூணாவது பரிசு கே பாலு பூசாரி தாழனூர்.
அதுவும் அவங்க தான் கொடுத்துருப்பேன்.
கண்டிப்பா. நான்காவது பரிசு வீரராகவபுரம் நிவேதிகா. வீரராகவபுரம் நிவேதிகா நான்காவது பரிசு பெரிய மாட்டில் வாய்ப்பாள. வீரராகவபுரம் நிவேதிகா.
சரி, சின்ன மாட்டை வர சொல்லு.
சின்ன மாடு முதல் பரிசு தாழனூர் அவருடைய மாடு. பாண்டியன் தாழனூர் பாண்டியன் ரேகுலா ஓட்டாளி அபி அவருடைய மாடு.
இந்த அந்த அந்த அடுத்து
பாண்டி. சின்ன மாடு இரண்டாவது பரிசு முன்னாள் ரேகுலா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி தமிழ்.
அடுத்து மூணு அவங்கள்ட்டையும் ரெண்டையும் கொடுத்துரு, ரெண்டையும் கொடுத்துருக்கோம். இன்னொன்று
மூணாவது பரிசு அவங்கதான் ரஞ்சித் ஓட்டிய மாடு. மயிலாக்குடி சக்தி ரஞ்சித் ஓட்டிய மாடு. நான்காவது பரிசு அடைக்கலம் காத்த ஐயனாபுரம் தாழனூர்.
கை தட்டலாம்பா, கை தட்டுங்கப்பா. ஐயய்யா, ஆ தட்டுங்க தட்டுங்க. இன்னொன்று
சார்பாக
அண்ணா அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஆ
காவல்துறையினருக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. துண்டு மரம் கொண்டு வந்தா அப்ப வாங்கப்பா. பெரிய மாடு
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கப்பா, அப்பதான் அடுத்த வருஷம் சீட்டு கொடுப்பாங்க. வாரி வழங்கிய வள்ளல் பெருமானுக்கு நன்றி.
அடுத்து
முறையான மூன்றாம் பரிசு 3000 வழங்கிய விக்னேஷ், அது ஐயப்பன் குமார் காமராஜ் ரெண்டு பேருக்கும் போட்டுருங்க.
இந்த அவங்கள பார்த்துடும்.
மூன்றாவது பரிசு 3000 வழங்கிய ஜி விக்னேஷ் கணேசன் எட்டு மூவர் தாழனூர்.
ஐயா, இதுக்குள்ள யாராவது ஒரு ஆள் வாங்க.
சரி, அவர் வந்தவங்க வேணா போட்டுக்கோங்க, அவர் வரட்டும் விடுங்க. ஆறுதல் பரிசு 2000 சிவகுமார் கபிலேஷ் தாழனூர். கொடிய மாட்டிற்கான ஆறுதல் பரிசு 2000 ரூபாய் வழங்கிய வள்ளல் சிவகுமார் கபிலேஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
Jio sales executive.
வழங்கிய சிவகுமார். பெரிய மாட்டிற்கான கொடி பரிசு வழங்கிய ஐயனார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
ஆ மச்சான். ஆ
ஐயனார்
அப்படியே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஹலோ,
மலரும் நினைவாக எடுக்கப்படுகிறது. கொஞ்சம் நல்லா போட்டோ கொண்டு சிவகுமார். பெரிய மாட்டிற்கு சுழற்கோப்பை அன்பளிப்பு வழங்கிய டி ஐயனார் அவர்களுக்கு சுழற்கோப்பை வழங்கிய டி ஐயனார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
முடிஞ்சு முடிஞ்சியா? இங்கே அக்காட்ட.
சுழற்கோப்பை அன்பளிப்பு வழங்கிய ஐயனார் கோப்பை வழங்கிய டி ஐயனார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
சரி.
சின்ன மாட்டிற்கான முதல் பரிசு வழங்கிய இளையராஜா சின்ன கருப்பன். முதல் பரிசு வழங்கிய இளையராஜா சின்ன கருப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
நீங்க கொண்டு போக கூடாது, நான் தான் கொண்டு போகணும்.
இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய கதிர்வேல் பிரதேஷ் அவர்களுக்கு சின்ன மாட்டிற்கான இணையான இரண்டாம் பரிசு கதிர்வேல் பிரதேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. முறையான மூன்றாம் பரிசு கே விஜயகுமார் எம்பி டிராவல்ஸ். மூன்றாவது பரிசு வழங்கிய விஜயகுமார் எம்பி டிராவல்ஸ் தாழனூர். விஜயகுமார் மூன்றாவது பரிசு வழங்கிய நட்புக்கான ஆறுதல் பரிசு வழங்கிய வசந்த் தாழனூர் வசந்த் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. வசந்த். சின்ன மாட்டிற்கான கொடி பரிசு வழங்கிய முருகேசன் தாழனூர் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
அடுத்து அப்படியே வரிசையாக பிரிச்சு
நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய காளிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. நோட்டீஸ் அன்பளிப்பு வழங்கிய காளிமுத்து அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. ஒலிவருக்கு டிராவல்ஸ் அன்பளிப்பு வழங்கிய விஜயகுமார் விக்னேஷ் அவர்களுக்கு பொன்னாடை ஓட்டப்படுகிறது. விஜயகுமார் விக்னேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது. நோட்டீஸ் அன்பளிப்பு காளிமுத்து அவர்கள் பொன்னாடை போட்டுங்க. துண்டு மாலை அன்பளிப்பு வழங்கிய பூச்செண்டு அவர்களுக்கு துண்டு மாலை அன்பளிப்பு வழங்கிய பூச்செண்டு.
யாரும் தண்ணி கேன் கொடுத்தோம் சொன்னாலே, யாரு சந்தோஷா? யாரும் தண்ணி கேன் கொடுத்தோம் சொன்னாலே மேடம் கொண்டாந்து. ஏன் தான் அண்ணே வந்து
சின்ன மாட்டிற்கான சுழற்கோப்பை வழங்கிய ஸ்மிதி பாய்ஸ்.
சில்லறை பிடுங்கிட்டீரா?
ஸ்மிதி பாய்ஸ் யாருப்பா?
ரெண்டு மாட்டுக்கு என்ட்ரன்ஸ் கட்டினேன்.
ஸ்மிதி பாய்ஸ் சுழற்கோப்பை வழங்கிய ஸ்மிதி பாய்ஸ் வந்து வாங்கிக்கோங்க.
உங்கால பாத்தியா இடையில ரியாசனடா
ஆ பார்த்தேன்.
மூன்றாவது பரிசு வழங்கிய விக்னேஷ், பெரிய மாட்டிற்கான மூன்றாவது பரிசு வழங்கிய விக்னேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டுள்ளது.
கிரிக்கெட்டுக்கா?
அடியில் கிடந்துச்சு.
விக்னேஷ் கணேசன் எர்த் மூவர்ஸ் விக்னேஷ் தாழனூர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
மாடு.
அப்படியே கப்பை கொஞ்சம் இங்கிட்டு திருப்புங்க,
அண்ணே கப்பா திருப்பி எங்கண்ணா? அண்ணே கப்பா எப்படி?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகே, அப்படியே இங்க பாருங்க.
முதல் பரிசு வீரராகவபுரம் சூர்யா.
கப்பை இப்படி திருப்பி வைங்க. கப்பை கொஞ்சம் மாட்டு கொஞ்சம் திருப்புங்க.
முதல் பரிசினை தட்டிச் சென்றது ஏகரதன் பாஸ் அணியில் நடத்தப்பட்ட இரண்டாம் ஆண்டு கலப்பு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச் சென்றவர் வீரராகவபுரம் சூர்யா.
ஓகே.
ஓகேண்ணே.
கொடி பரிசு கொடுத்துருங்க. அப்படியே தென்னங்கன்று கொடுத்துருங்க.
தென்னங்கண்ணை எடுத்து கொடுங்க, தென்னங்கண்ணை எடுத்து கொடுங்க.
கொடி பரிசு அதே போல கொடுங்க, கொடுங்க, ரெண்டு பேரும் கொடுங்க.
அண்ணா இந்த நில்லுங்க நில்லுங்க, கொஞ்சம் தென்னங்கண்ணை எடுத்துருங்க.
அப்படியே
அட குடுங்க போங்கப்பா.
கொடுங்க, தென்னங்கன்று கொடுங்க. கொடி பரிசு கொடுத்துருங்க.
கொடி பரிசு கொடுத்துட்டீங்களா?
கொடி பரிசு. இரண்டாவதாக KP Praveen brothers தாழனூர்.
போடா பூசாரி.
இரண்டாவதாக தாழனூர் KP Praveen brothers.
அப்படியே நிக்கட்டு நிக்கட்டு விடுங்க, அண்ணே நிக்கட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரண்டாவது பரிசு
அண்ணா இங்கே பாருங்கண்ணே.
நடுமாட்டிற்கான இரண்டாவது பரிசு தட்டிச்செல்வோர் KP Praveen brothers Thalanur Vijayakumar, Sarathi Vijayakumar.
okay முடிஞ்சுப்பா.
மூன்றாவது பரிசு பாலு பூசாரி தாழனூர். பாலு பூசாரி தாழனூர். விமல் சிங்கம் துரைசாமி ஓட்டு வந்த சாரதி.
ஆ இந்த ஒரு நிமிஷம்.
சிலக்கோப்பையை கொடுங்கப்பா, கப்பை கொடுங்க.
அப்படியே இங்கே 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 அண்ணா இங்கே பாருங்கண்ணே.
அப்படி கொடுங்க. மூன்றாவது பரிசு பாலு பூசாரி தாழனூர் துரைசாமி ஓட்டிய மாடு.
ஓகே
நான்காவது பரிசு வீரராக வீடியோவா இருக்கு, எப்ப வேணாலும் பாத்துக்கோங்க. அனைத்து நிகழ்வுகளும் எங்கெங்க பந்தயம் நடக்குதோ எல்லா இடத்துலயும் சிவன் ஸ்டுடியோ இருப்பாரு.
ஆமா, இதில் எடுக்கிறாரு, போகவே மாட்டாரு.
எப்ப வேணாலும் பந்தயம் பார்க்கறதுல சிவன் ஸ்டுடியோ போய் பாத்துக்கோங்க. நான்காவது பரிசு வீரராகவபுரம் நிவேதிகா.
ஐயா மாடு வாங்குங்கப்பா.
நடுமாட்டிற்கான மாடு எப்ப வாங்குங்கப்பா.
ஐயா இது வாங்கியா, சும்மா வாங்கியா, வாங்கியா.
ஏ வாங்கியா, வாங்கி ஆடு வேணா வாங்க.
அவர் வாங்க முடியாம நிக்கிறாப்புல ஆளு.
வாங்கிக்கிட்டு அனுப்பிடுங்க.
வாங்கி கொண்டே கொடுங்களேன்.
அவங்க அனைத்து நிகழ்வுகளும் சிறந்த முறை பரிசு வாங்கிக்கோங்க. ரேகுலா ஓட்டாளி அபியோட மாடு தாழனூர்.
அண்ணா இங்கே இங்கே இங்கே.
நீங்க அங்க போய் நினைக்காங்க, எல்லாம் அங்க இப்படிதான் பாக்குறாங்க.
ஓகேண்ணே.
இரண்டாவது பரிசு முன்னாள் ரேகுலா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக
கொடி பரிசு மூணாவது கப்பு ஒரு ஆளு பிடிங்க நீங்க.
இருக்குதானே?
அட புடிச்சு கொடுங்கப்பா.
தமிழ் ஓட்டிய சக்தி மாடு மயிலாக்குடி சக்தி மாடு இரண்டாவது பரிசு.
அப்படியே இங்கே இங்கே.
மூன்றாவது பரிசு முன்னாள் ரோக்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி ரஞ்சித் ஓட்டிய மாடு. அந்த மாடு கொண்டு வாங்க.
ஓகே.
ஓகே, ரஞ்சித் ஓட்டிய மாடு அப்படியே கொடி பரிசு கொடுத்துருங்க. முதலாவதாக கொடியெடுத்து மூன்றாவதாக எல்லைக்கு வந்த ரஞ்சித். ரஞ்சித் ரஞ்சித்
அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டாங்களா கொடி பரிசு?
முன்னாள் ரோஜா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மைனாக்குடியிலிருந்து வருகின்ற சக்தி மாடு ரஞ்சித் ஓட்டாளி கொடி பரிசை வழங்கியிருங்க. முதலாவதாக கொடியெடுத்து மூன்றாவது பரிசை தட்டிச் சென்றவர் சோர்வு வாங்கிக்கங்க. நான்காவது பரிசு அடைக்கலம் காத்த ஐயனார் துணை தாழனூர் மண்ணின் மைந்தன் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை தாழனூர் வாங்க.
எங்க பாருங்க போட்டு.
சக்திவேல் ஊருக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே ஓடி வந்த புயல்.
அவங்களுக்கு எதுவும் கொடுக்கலையா?
இங்கே வருகை தந்து விழாவினை சீரும் சிறப்புமாக நடத்தி தர உதவி செய்த காவல்துறை அன்பர்களுக்கு எங்களது இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவிக்கும் மைந்தன். கைத்தட்டுங்கப்பா, ஊருக்காக ஓடி வந்த கைத்தட்டு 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 உற்சாகப்படுத்துங்க. நான்காவது பரிசு தட்டிச் சென்ற அடைக்கலம் காத்த ஐயனார் துணை தாழனூர்.
இது எதுக்கு இந்த மரம்லாம் கிடக்கு? இந்த ஓட்டாளிகள்லாம் போட்டு விட வேண்டியதானே?
சிறப்பாக ஆடிய ஓட்டாளிகளுக்கு இந்த பதக்கங்களை கொடுத்து விடுங்க. அனைத்து ஓட்டாளிகளுக்கும் இந்த பதக்கங்களை கொடுத்து விடுங்கப்பா. சிறந்த முறையில்
ம், எப்படி போட்டிருக்கா?
வீடியோ எடுத்து எங்களுக்கு எந்நேரமும் பார்க்கக்கூடிய வகையிலே உதவி செய்த Sivan studio உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ரெக்கார்டு போட்டு தானே வச்சியா?
பர்ணனை யாராவது பூச்சாச்சா?
வாங்கிட்டீங்களா? ரமேஷ் வாங்கலையா?
பார்வையாளர்களுக்கும் எங்களது விழாக்குழு சார்பாக இதயமிருந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.